Kovai Isha Yoga மையத்தில் தமிழ் தெம்பு தமிழ்மண் திருவிழா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி துவங்கியது. பதினோரு நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் கைவினைப் பொருட்கள், உணவு, விவசாயம், கைத்தறி உள்ளிட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் போடப்பட்டுள்ளது. திருவிழாவில் தினமும் ஆதியோகி முன் பறையாட்டம், ஒயிலாட்டம், வள்ளி கும்மி உள்ளிட்ட நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். தமிழர் பண்பாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிலம்பம், கட்டுரை, கவிதை, ஓவியம், கோலம், பறை இசை உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்படுகிறது. போட்டிகள் பதினாறு வயதுக்கு உட்பட்டோர் மற்றும் பதினாறு வயதுக்கு மேற்பட்டோர் என இரு பிரிவுகளாக நடத்தப்படும். மார்ச் ஒன்பதாம் தேதி ரேக்லா பந்தயம் நடைபெறும்.
Tamil Thembu Tamil Mann திருவிழா கடந்த மூணு வருடமாக ஈஷால ஆதியோகி முன் முன்னாடி நடந்துட்டு வருது. sadhguruவின் அருளோடும் ஆசையோடும் வழிகாட்டுதலின்படியும் இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு வருது. இந்த நிகழ்ச்சி வந்து இந்த தமிழ்நாடோட கலாச்சாரம், தமிழ் மக்களின் பண்பாடு, வாழ்வியல் முறை இதெல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு இதைய ஒரு டிசைன் பண்ணி இதில் எல்லாமே இன்வால்வ் எல்லாருமே இன்வால்வ் ஆகிற மாதிரி எல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருக்கிற மாதிரி இதில் கொண்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஸ்டால் வந்து இதில் போட்டிருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து இசை அப்படிங்கிறது வந்து வா வாழ்க்கையோட ஒன்றி இருக்குது. இசை இல்லாமல் எந்த விதமான ஒரு நிகழ்ச்சி கிடையாது. இப்போ நாம் வந்து விவசாயத்தில் நாம் நாற்று நடுறோம், பயிர் களை எடுக்கிறோம், எதாக இருந்தாலுமே ஒரு பாட்டு இருக்கும், அதுக்கு ஒரு இசை இருக்கும், அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். இது எல்லாமே நம்ம பல்லாயிரம் வருஷமாக பயன்படுத்திட்டு வரோம். அதில் குறிப்பிட்டு சொல்லும்படியாக நூறு வகையான இசை இது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குதுங்க. இந்த மாதிரி நூறு வகையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பார்த்தா யாருமே இது வரைக்கும் பார்த்துருக்காத இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். இப்போ சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மிலான்னு சொல்லி ஒரே ட்ரம்மில் வந்து ஒரு அஞ்சு வகையான இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். அந்த அஞ்சு வகையும் வந்து ஒரே ஒருத்தர் வந்து ஒரே நேரத்தில் இசைக்க முடியும். குறிப்பாக பார்த்தா திருவாரூர் கோவிலில் வந்து அந்த இசை இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பல்லாயிரம் வருஷமாக தொடர்ந்து பயன்படுத்திட்டே வர்றாங்க சிவன் கோயிலில். இது இந்த மாதிரி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே வகைப்படுத்தி இருக்குது. இதுவும் மக்கள் பார்க்கும்போது ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான ஒலிகள் வர்றது, அதோட வடிவங்கள் வெவ்வேறு மாதிரி இருக்குது, பிரமிக்க வைக்கிறதா இருக்குது. சித்த வைத்தியம் அப்படின்னா சித்தி அடைந்தவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட வைத்திய முறை சித்த வைத்தியம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற பொருட்கள், அந்த அன்றாடம் பயன்க பயன்படுத்துகிற பொருட்கள் வந்து முறைப்படி எந்த அளவுக்கு நாம் பயன்படுத்தினோம்னா அது வந்து அது எப்படி உணவே மருந்து ஆகுது அப்படிங்கிறத அதை கண்காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதில் ஈசா சம்ஸ்கிருதி குழந்தைங்க அவங்க அவங்களோட சிலபஸில் இந்த சித்த வைத்தியம் அப்படிங்கிறது ஒன்றா இருக்குது. அந்த சித்த வைத்தியம் க கற்றுட்டு அந்த குழந்தைங்க வந்து அதை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, அதை எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இதுலேயுமே நம்ம இந்த மாவட்டங்கள் பல பல்வேறு பகுதியிலிருந்து வர குழந்தைகள், பெரியவங்க எல்லாமே வந்து இதை ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. வர்ற ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் நாட்டு மாடுகள், குதிரைகள் சம்மந்தமான கண்காட்சி வந்து வச்சிருக்குது. இதில் தமிழகம் முழுக்க இருந்து வர இது கண்காட்சி மட்டுமல்ல, அது சந்தையாக வச்சுருக்காங்க. இந்த சந்தையில் வந்து விதவிதமான நாட்டு மாடுகள் கிடைக்கும். யார் யார் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். எனக்கு காங்கேயம் விருப்பம், உம்பளச்சேரி விருப்பம், தார்பார்க்கர் வேணும், சாகிவால் வேணும், இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து அங்கே வந்து கண்காட்சிப்படுத்தி சந்தைப்படுத்தி இருக்கிறாங்க, சந்தைப்படுத்த போகிறாங்க. அது ஏழாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்கும். நிறைவு நாள் நிகழ்ச்சி வந்து ஒன்பதாம் தேதி நடக்குது. அன்னைக்கு வந்து நம்மளோட பாரம்பரிய ரேக்லா பந்தயம் வந்து ஆதியோகி முன்புறம் நடக்குது. இதில் குறைஞ்சது ஒரு முந்நூறுலேருந்து நானூறு ரேக்லா வண்டிகள் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரேக்லா அப்படிங்கிறது எப்படி நம்ம ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு பெருமை இருக்கோ, அது மாதிரி இந்த ரேக்லா அப்படிங்கிறது நம்மளோட நமக்கு வந்து தமிழர்களுக்கு உண்டான பெருமை அதில் இருக்குது. அதுலேயும் விதவிதமான மாடுகள் வந்து நாட்டு மாடுகள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. எல்லாம் நிறைய விவசாயிகள் கலந்துக்கிறாங்க. கிராமங்கள் அடிப்படையாக வச்சு தான் இந்த ரேக்லாவும் சரி ஜல்லிக்கட்டும் சரி இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் கிராமங்களில் ஒரு மறுமலர்ச்சி வேணும், கிராமங்களில் இருக்கிற இளைஞர்களை ஊக்குவிக்கணுங்கிற அடிப்படையில் இந்த ரே ரேக்லா ரேஸ் வந்து நடக்குதுங்க.